நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இறந்த இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள் என்ற பேதுரு அடிகளாரின் சாட்சிய வார்த்தைகளை இன்று நாம் கண்முன் வைத்து நாமும் ஆண்டவரின் உயிர்ப்புக்கு சாட்சிகளாயிருக்கிறோம் என்று பறைசாற்ற அழைக்கப்பட்டவர்களாக இந்த நாளில் ஆண்டவருடைய உயிர்ப்பில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இறைவன் தாமே உயிர்த்த ஆண்டவராக நம்மோடு வாசம் செய்கிறார். அவரே நம்மை உற்சாகத்தோடு இந்த நம்பிக்கை வாழ்க்கையை வாழ அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம், அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம், அக்களிப்போம், அகமகிழ்வோம்.
இன்று திருப்பாடல் நூற்றி பதினெட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற போது பல நூறு ஆண்டுகளாக காத்திருந்த இந்த மனித சமூகம் தந்தையினுடைய மீட்பு திட்டத்தை நிறைவேற்ற இதோ அவரே இறங்கி வந்து மீட்பின் வழியாக இந்த மனுக்குலத்திற்காக அடைக்கப்பட்டு கிடந்த அந்த மீட்பின் வாயிலை திறந்து விட்டிருக்கிற ஒரு ஆசீர்வாதமான நாள். ஆகவே மீட்பின் வாயில் நமக்காக திறக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, அவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவரது அன்பு பேரன்பாக என்றென்றும் உள்ள அன்பாக இருக்கிறது என்று. இதோ அவர் ஆபிரகாம் தொடங்கி மீட்பு திட்டத்தை நமக்காக செயல்படுத்தின ஆண்டவர். இப்படியாகவே அந்த அன்பை வெளிப்படுத்தினவர். பாவம் செய்த உடனே மனுக்குலத்தை முழுவதுமாய் அழித்துவிட்டு புதிய இனத்தை அவர் உருவாக்க விரும்பவில்லை. மாறாக நம்மை மீண்டுமாய் புது படைப்பாக உயர்த்த விரும்பின நல்ல ஆண்டவர். அவரை நாம் பாடி புகழ்வோம்.
ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. இதோ நமக்காக இறைவன் செயலாற்றிய கடவுளாக இருக்கிறார் என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவினுடைய உயிர்ப்பு தந்தையும் மகனும் தூய ஆவியாரும் இணைந்து நமக்காக செயல்பட்டார்கள் என்பதை அடையாளப்படுத்துகிறது. நாமும் செயல்பட அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்த்துகிறது. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாயிற்று என்கிறபடியாக நன்மைகள் செய்து வலம் வந்த உம்மை புறக்கணித்த இந்த சமூகத்திற்கு முன்பாக கடவுள் உம்மையே மூளைக்கல்லாக அமைத்து தந்திருக்கிறார். உம்மை எங்கள் கண்முன் வைத்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் ஞானமும் கிடைப்பதாக. இயேசுவினுடைய சாட்சிகளாய் நாங்கள் இருக்கிறோம் என்கிற உறுதியோடு உம் கரம் பிடித்து பயணிக்கிறோம். நீரே எங்களை கரமெடுத்து வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.